பாரதி பாஸ்கர் அவர்களை பெருமையுடன் மேடைக்கு அழைக்கிறது மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ்ச் சங்கம்.
பலத்த கரகோஷத்தோட திருமதி பாரதி பாஸ்கர் மேடம், திரு ராஜா சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து இந்த பட்டிமன்றத்தை கண்டு களிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், ஃப்ரண்ட்ல கிட்ஸ் மூவ் பண்ணாம பார்த்துக்கோங்க ப்ளீஸ். ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கணும்னா முன்னாடி வந்து கொஞ்சம் கீழே உட்காந்து ஃபோட்டோ எடுங்க, ஏன்னா பின்னால் இருக்கவங்களுக்கு மறைக்கும். ராஜா சார் அவர்களையும் பாரதி பாஸ்கர் மேடம் அவர்களையும் நம்ம மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ் சங்கம் அவங்களை கௌரவிக்குது.
மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக ஒரு நினைவு பரிசு திரு ராஜா அவர்களுக்கு.
நடைபெறுகின்ற பொங்கல் விழாவில் ஒரு சனிக்கிழமை காலை நேரத்தை நம்ம ஊர் திருவிழா மாதிரி ஆக்கி இருக்கக்கூடிய மெட்ரோப்ளெக்ஸ் தமிழ்ச் சங்கத்து தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட தமிழ் சொந்தங்களே, அமெரிக்க மண்ணிலே மிக அதிக தமிழர்கள் வாழுகிற நகரம் என்ற பெருமைக்குரிய டாலஸ் நகர் வாழ் தமிழ் மக்களே, இருக்கக்கூடிய இந்நாள் வருங்கால நிர்வாக பெருமக்களே, இந்த பகுதி அந்த தண்ணியோடைய அமைப்பு வேற, இந்த தண்ணி வேற. என்னையா ஒரே அளவுல வைங்கய்யா, மைக்கு மேல போகுது கீழே வருது, விண்வெளியில இருந்து பேசுற மாதிரி இருக்கு. இது வாய்ஸ் 2-3 இருந்து வந்தோம். அவங்க எங்களை பயமுறுத்தி அனுப்புனாங்க. நீங்க போய் இறங்கும் போது கடும் குளிர் இருக்கும். ஏன்னா நாங்க கிளம்புன அன்னைக்கு இங்க 0 டிகிரி போல, அதனால போகாதீங்க அப்படின்னு சொல்லி தெர்மல் வேறெல்லாம் மாட்டி வந்து இறங்குறோம். விமானத்திலிருந்து பார்த்தா வெயில் அடிக்குது. இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் ராஜகுமாரா. ரொம்ப வித்தியாசமான ஒரு ஊர். உங்க மாகாணம் தான் இங்க இருக்கிறதுல பெரிய மாகாணங்களுள் ஒன்றுன்னு நினைக்கிறேன். கார்ல கடந்தாலே 6-7 மணி நேரம் ஆகுமாம்ல. அது எல்லாத்த விட நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கிற ஊர் உங்க ஊராம்ல.
எல்லா ஊரையும் பார்க்கறதுக்காக போவாங்களாம். இந்த ஊருக்கு தான் சாப்பிட்றதுக்கு. A to B Saravana Bhavan என்னென்ன இந்தியாவில் இருக்கோ அத்தனையும் கொண்டாந்து வச்சு, இன்னும் மதுரையில் இருக்கிற கோனார் கடை தான் இங்கே வரலன்னு நினைக்கிறேன். இருக்கா? ஒரு எக்ஸிட்டை விட்டுட்டா ஒரு வாரம் சுத்துறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அந்த எக்ஸிட் வர்றதுக்கு 365 நாள் ஆகும் போல. Exit to exit you have to exit. யாரும் அட்ரஸ் தெரிஞ்சு போறது இல்லை. அந்த அம்மாவோ ஐயாவோ கூட்டிட்டு போறாங்க ஜிபிஎஸ்ல. Turn left, turn right, take the next exit. இப்போ இங்கே எல்லாமே நம்பர் போட்டிருக்கு, எல்லா நம்பரும் தான். வழி கேட்டு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ணே கோட்டூர் போறதுக்கு எப்படிண்ணா போனோம்? இப்படியே போ, இப்படியே நானே போயா, அந்த முக்கில் ஒருத்தன் இருப்பான் வேலை இல்லாமல், அவன்கிட்ட போய் கேளு. அந்த மாதிரி சொல்றதுக்கு இங்கே ஆளே கிடையாது. நான் ரொம்ப வருஷம் முன்னாடி கோட்டூர் போகிறதுக்கு சென்னையில் போய் ஒரு பகலில் ஒரு 2 மணி நேரம் சுற்றி அட்ரஸ் தெரியாமல் திரும்பி வந்தேன். கடைசி வரைக்கும் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. இது நான் சொல்றது 85, 86ல். இதுக்கு மத்தியில் ஒரு பட்டிமன்றத்தையும் போட்டு எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. இந்த ஓரத்தில் இருக்கிற பேச்சாளர்கள் எல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இங்கே பூரா வட்ட வட்டமாக டேபிள் போட்டு பேச்சாளர்களே உட்கார வச்சிருக்கீங்க. அங்கே இருக்கிற தாய்மார்கள் கொஞ்சம் தயவு செய்துமா கொஞ்சம் பொறுத்துக்கங்க. வேற நான் என்ன செய்யறது? ஒரே அரங்கத்தில் எல்லாமே இருந்தால் கஷ்டம். நாங்கள் இந்தியாவில் லயன்ஸ் கிளப்ல எல்லாம் பேசுவோம், லயன்ஸ் ரோட்ரி மாதிரி ஹோட்டல்ஸில் இருக்கோம். கடைசி வரிசையில் சாப்பாடு வச்சுருப்பாங்க. நம்ம பேசி முடித்த உடனே சாப்பாடு எல்லாம் தட்டை தூக்கிட்டு போகும். பேச்சாளர் கொஞ்சம் கூடுதலாக பேசினார்னா அங்கே தொப்பி வச்சுட்டு சர்வ் பண்ண ரெடியாக இருக்கான் பாருங்க. அவன் வந்து இதை நிறுத்துறதுக்கு ஒரு டெக்னிக் வச்சுருப்பான். அந்த சிக்கன் வறுத்ததை திறந்து மூடுவான். இருந்தோம், காத்துல பரவுது தீ. அது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருதாமே காத்து. காற்று வரும்போதே தீயையும் கொண்டாந்து வச்சிருது. பச்சையான புல்லு கூட எரியுது. பயப்படுறாங்க. அதனால அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது ஆலோசனை கேட்டு உங்களுக்கு ஃபோன் வந்ததுன்னா நீங்கள் இங்கே தீயை பற்ற வைக்காம அந்த பக்கமாக போய் அணைங்க.
ஆமா, அந்த ஓரத்துல இருக்கிறவங்க மாபெரும் எங்களை இங்கு வரவழைத்து இவ்வளவு உதவிகள் செய்து இந்த நிகழ்ச்சியில எங்களை கலந்து கொள்ள அனுமதித்த MTS சார்ந்த அத்தனை பேருக்கு நன்றி. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, நின்னு கேட்கிறவர்கள் இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. இந்த தலைப்புல எந்த அளவு இன்வால்வ் ஆனாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா நின்னு கேட்கிறாங்க. மரியாதை கொடுத்து நின்று கேட்கிற உங்களுக்கு நன்றி. ஒரு 10 நிமிஷம் எனக்கு கொடுக்க முடியுமா, இல்ல இப்படியே முடிச்சிடலாமா? பேசலாமா இல்ல வேண்டாமா? அவர்கள் தன்னுடைய ஆளுமை திறத்தாலும் நீண்ட அனுபவத்தாலும் அடிக்கடி அமெரிக்கா வந்து போனதாலும் இங்கு அவருக்கு உறவினர்கள் நிறைய இருப்பதாலும் அவர்களது வாழ்க்கை முறையை அலசி ஷாம்பு வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே உங்க எல்லாரையும் யோசிச்சு பாருங்க. இந்த அணி 5 பேர் பேசியது, அந்த சின்ன பையன் தொடங்கினா பாருங்க, பினான்சியல் லிட்ரஸி அதானே பாரு. அவன் வயசுக்கு இந்த சொல்ல அவன் சொன்னது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்த ஊர்ல எல்லாமே சின்ன வயசுலயே சொல்லி கொடுத்துறாங்க போல. நம்ம ஊர்ல அது சொல்லி கொடுக்கறது இல்ல. ஒன்றுமில்லாமல் தான் இந்த ஊருக்கு வந்தோம். நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், காசு சேர்ப்பதற்காக. காரணம் என்ன? உங்க 1 ரூபா எங்களுக்கு 86 ரூபா. கரெக்ட் தானேங்க? இப்படி வச்சுக்கோங்க, நாங்க 86 ரூபா, நீங்க 1 ரூபா. அப்படின்னா என்ன லெவல்ல இருக்கீங்க? இது சீக்கிரமா குறைஞ்சிரும்னு சொன்னாங்க. இப்ப அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல. இன்னும் கீழே போகும்னு வேற பயமுறுத்துறாங்க. அப்போ உங்கள் உயரம் மேலே இருக்கிறது. இங்க வர்றதுக்காக என்னென்னத்தை செஞ்சீங்க நீங்க? யோசிச்சு பாருங்க. எத்தனை ஆன்லைன்ல அப்ளை பண்ணி இந்த விசாவுக்காக அமெரிக்கன் எம்பசி முன்னாடி நீங்க நின்றுப்பீங்களே, காலையில 4 மணிக்கே போய் போனீங்களா இல்லையா ஐயா? அது போறதுக்கு முன்னாடி எத்தனை கோயிலுக்கு போனீங்க? உங்க பேரண்ட்ஸ் நீங்க அங்க இன்டர்வியூல இருக்கும்போது கோயிலே உட்கார்ந்து இருந்திருப்பாங்கல்ல, தம்பி முடிச்சிட்டு வந்து நல்ல செய்தி சொல்லு, அப்புறம் நான் கோயில்ல இருந்து வாரேன். இதானங்க தொடங்கினீங்க. முதல்ல அந்த விசா கிளியர் ஆன உடனே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்திருக்குமே, வந்ததா இல்லையா? வந்ததா இல்லையா? நம்ம பரம்பரையில பிளேன்ல போனவனே கிடையாது.
நம்மால் தாயா அமெரிக்காவுக்கு போக போறான். என்ன பெருமையா அது? உங்கள் சுற்று வட்டாரத்தில் உறவுகளுக்குள்ளே உங்கள் வீட்டினுடைய பெருமையும் அந்தஸ்தும் உயர்ந்ததா இல்லையா? உயர்ந்ததா இல்லையா? ஒரே காரணம், உங்கள் வீட்டில் ஒரு பையன் அமெரிக்காவுக்கு போயிருக்கான்றதா, போக போறான்றதான். பேரை வேற மாத்துறீங்க. நம்ம ஊர்ல நீளமான பேர் இருந்தா அங்க வந்து சுருக்கிறீங்க. ஏன்னா அவன் கூப்பிடணும்ல. நம்ம ஊர் அவ்வளவு பேரை அவன் கூப்பிடுவானா? ஒவ்வொருத்தர் பேரை முழுசா சுருக்குறீங்களா இல்லையா ஐயா? இல்ல நீங்க சுருக்கலைன்னா அவனே சுருக்கிறான், சுருக்கி சுருக்கி கூப்பிடுறான். அப்போ எதையெல்லாம் இழக்கிறோம் சார்? 3 நேரமும் சாப்பிடுற சாப்பாடு நம்ம ஊர்ல சூடா இருக்குமா இல்லையா? இருந்துச்சா இல்லையா? நீங்க வரும்போது உங்க அம்மா இர்ரா தோசையெல்லாம் சுட்டு வைக்க மாட்டேன், வர வர சுட்டு போடுறேன், நல்லா தின்னுன்னு சொன்னவங்க இங்க to go, take away, left over. Fridge என்ன சின்ன சண்டி ஃப்ரிட்ஜா இருக்கு. கடங்காரன் வந்தானா உள்ள போய் ஒளிஞ்சுக்கலாம் போல. அது கராஜ்ல ஒண்ணு இருக்கு, பேஸ்மெண்ட்ல ஒண்ணு இருக்கு, கிச்சன்ல ஒண்ணு இருக்கு. இவ்வளவு சைஸ்ல கோக்கு வாங்கி வைக்கிறானே என் தூர்க்காரன். விதவிதமான ஜூஸ். நான் ஒரு வீட்டுல தங்கியிருந்தேன் சார் கொஞ்ச நாள் முன்னாடி. கொஞ்ச நாள் இப்ப தங்குறது ஹோட்டல்ல தங்குறோம். ஒரு வீட்டுல தங்கியிருந்தேன். அவர் ஒரு பேங்க்ல தான் வேலை பார்த்தார். 5 நாள் இருந்தாங்க. 5 நாள் நான் அவரை பார்த்ததே இல்லை. சனிக்கிழமை தான் அவரை பார்த்தேன். அப்ப நான் கேட்டேன், நீங்க என்ன சார் வேற ஊர்ல வேலை பாக்குறீங்களான்னு. இல்ல, இங்கதான் வேலை பாக்குறேன். அப்புறம் ஏன் சார் உங்களை நான் ஒரு நாளும் பார்க்கலன்னு? ஆனா 12 மணிக்கு வருவேன், 5 மணிக்கு போயிடுவேன். இப்ப என்ன சார் சாப்பிடுவீங்கன்னா, எது இருக்கோ கலக்கி சாப்பிட்டு போயிடுவேன். நான் தான் அந்த வீட்டுல நல்லா சாப்பிட்டேன். இப்ப எவ்வளவு கஷ்டத்துலயா நீங்க வேலை பாக்குறீங்க? எதுக்காக? மேடம் சொல்றாங்க உறவுகள் முக்கியம்னு. எதுக்காக? காசு சேர்க்கணும் தானங்க. ஏன்னா எப்ப அனுப்புவான்னு தெரியாது. திங்கக்கிழமை நம்மளை பார்த்து அவன் சிரிச்சு பேசினான்னா முடிஞ்சது கதை. எங்க ஊர்ல அதை பிங்க் ஸ்லிப்புன்றாங்க. இங்கே அது இருக்கா? இல்ல, இங்கெல்லாம் மெயில் தான். ஏன்னா அந்த லேப்டாப்பை வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு அனுப்பிடுவான். சப்போஸ் அனுப்பிட்டான்னு வைங்க, இப்ப இந்தியாவுக்கு சொல்ல முடியுமா என்னை அனுப்பிட்டாமா, நீ போகும்போதே எனக்கு தெரியும்டா.
நீ என் வயிற்றுலயே ரொம்ப நாள் இல்லை, அங்கேயே 8 மாசத்துல ஓடியாந்து இறங்குன, நீ எந்த ஊர்ல போய் நிம்மதியா இருக்க போற? அதை விட நம்மளை நம்பி வந்த அந்த பொண்ணு ஒருவேளை வேலைக்கு போனா சொல்லும், I can manage, don't worry, இவ்வளவு காலம் நீ சம்பாதிச்சதுல நான் வாழ்ந்தேன், I can மேனேஜனும். அது வேலைக்கு போகலைன்னு வைங்க, இப்போ உங்களை எது காப்பாத்தும்? ஒரு வேளை நீங்க சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா, அவர் சொன்னார்ல சிடிய, நீங்க தான் அவர் சொன்னார்லன்னா அங்க பாக்குறாரு, அவருக்கு அப்புறம் அவரே கிடையாது. நாம எவ்வளவு நொந்து கிடக்கம்ன்றதுக்கு இது உதாரணம்.